முருகனே துணை அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் ஸ்டார்ட்ஸுங்களை அன்புடன் வரவேற்கிறது பதிவு என்னவென்றால் வாசற்படியில் பச்சை மிளகாய் எலுமிச்ச கட்டுவது ஏன் தெரியுமா இப்படிதான் கட்டி தொங்க விடணுமாம் பலே வீட்டு வாசற்படியிலேயே பச்சை மிளகாயை கட்டி வைப்பது ஏன் தெரியுமா இதற்கு ஆன்மீக காரணம் மட்டுமல்ல அறிவியல் காரணங்களும் நிறையவே இருக்கின்றன பெரும்பாலான இந்துக்கள் வீடுகளின் வாசலில் கண்டிஷ்டி படாமல் இருப்பதற்காக வாசலில் மிளகாய் எலுமிச்சம் போன்றவற்றை கட்டி வைத்திருப்பார்கள் கந்திஷ்டி பொறாமை பிடித்தவர்கள் கெடுதல் நினைப்பவர்கள் போன்றோரின் துஷ்ட பார்வையிலிருந்து தப்பிப்பதற்காகவே இப்படி எலுமிச்சம் வழத்தையும் மிளகாயையும் கட்டி வைப்பார்கள் இதில் பச்சை மிளகாயைப் போலவே காய்ந்த மிளகாயும் கட்டி வைத்திருப்பார்கள் அதாவது எலுமிச்சை காய்ந்த மிளகாய் கறி இந்த மூன்றையும் ஒன்றாக சேர்த்து கட்டிவிடுவார்கள் எதிர்மறை தன்மைகளை ஈர்க்கும் சக்தி எலுமி வளத்துக்கும் மிளகாய்களுக்கும் நிறையவே உண்டு அது மட்டுமல்ல மகாலட்சுமியின் சகோதரி அஷ் அலஷ் அஷ்டலட்சுமி எனும் மூதேவி வறட்சியை தரக்கூடியவள் செல்வத்தை அளவில்லாமல் தரக்கூடியவள் லட்சுமி என்றால் வீட்டிலேயே செல்வ செழிப்பை பறித்து சென்று விடுபவள் அஷ்டலட்சுமி என்பார்கள் இந்த லட்சுமிக்கு புளிப்பு காரம் நெருப்பு என்றால் மிகவும் பிடிக்குமாம் அதனால் தான் வீட்டு வாசலில் கறி மிளகாய் எலுமிச்சம்பழம் என மூன்று விதமான பொருட்களை கட்டி தொங்கவிட்டால் அதை வாசற்படியிலே நின்று சாப்பிட்டுவிட்டு வீட்டிற்குள் நுழையாமல் அப்படியே திரும்பி சென்று விடுவாளாம் அலட்சுமி என்ன நூல் இதற்கான நூல் என்ன எப்படி இந்த பொருட்களை அதில் கோர்க்க வேண்டும் எப்போது இவைகளை வாசற்படியில் மாற்றிவிட வேண்டும் என்பது குறித்தும் விழாவாரியாக ஆன்மீகத்தில் சொ சொல்லப்பட்டு எப்போதுமே சிகப்பு அல்லது கருப்பு கயிற்றில் தான் இவைகளை கட்டிவிட வேண்டுமாம் அதுவும் இந்த திருஷ்டி எலுமிச்சை மிளகாயை வாரம் ஒரு முறை அதாவது வெள்ளிக்கிழமையில் காலை வேளையில் மாற்றிவிட வேண்டும் செழிப்புகள் பச்சை மிளகாய்கள் ஒற்றைப்படையில் ஏழு அல்லது ஒன்பது என்ற எண்ணிக்கையில் ஒரு முனை அந்த பக்கமும் ஒரு முனை இந்த பக்கமும் பார்க்கும்படி கட்டிவிட வேண்டும் வாரம் ஒரு முறை இவைகளை மாற்றி கொண்டிருக்க வேண்டும் இதை தொடர்ந்து செய்து வரும்பொழுது குடும்பத்தில் எப்போதும் கந்திஷ்டி வறுமை நீங்கி மகிழ்ச்சியும் செழிப்பாக காணப்படும் என்பார்கள் ஆன்மீக காரணங்கள் இவ்வாறு இருந்தாலும் இதற்கு அறிவியல் காரணங்களும் உள்ளன எலுமிச்சை பச்சை மிளகாய் இரண்டுமே வைட்டமின் சி சத்துக்கள் அதிகம் நிறைந்தவை இரண்டுமே பூச்சிகளை கொல்லும் தன்மையை கொண்டவை கொசுக்கள் இந்த எலுமிச்சை மிளகாயிலிருந்து வெளிப்படும் வாசமானது எந்தவிதமான விஷப்பூச்சிகளும் கிருமிகளும் தொற்றுகளும் வீட்டிற்குள் நெருங்க விடாது இதனால் கொசுக்களும் ஈக்களும் வீட்டிற்குள் வராமல் தடுக்கப்படும் இதனால் தொற்று நோயிலிருந்தும் வீட்டில் உள்ளவர்களுக்கு காக்க முடியும் இந்த பருத்தி நூலில் இந்த எலுமிச்சை மற்றும் மிளகாயை கட்டி கோர்க்கும்போது எலுமிச்ச மலச்சாறு நூலின் வழியாக மெல்ல இறங்கி மிளகாயுடன் சேர்ந்து ஆவியாகிவிடும் இது காற்றில் கலக்கும்போது ஆரோக்கியமான சுவாசத்தை நம்மால் பெற முடியும் இது நம்முடைய உடலுக்கு பல நன்மைகளை தரக்கூடியது